ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 927வது நாமாவளி ஸ்தோத்திரப்ரியா.
ஸ்தோத்ரப்ரியா ஸ்துதிமதி ஸ்ருதிஸம்ஸ்துதவைபவா.
ஸ்தோத்திரம் அப்படின்னு நம்ம கேட்ட உடனே ஞாபகத்துக்கு வந்து லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரம்னா விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரம், சிவ சகஸ்ரநாம ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்னு சொல்றோம் இல்லையோ? அப்ப இந்த ஸ்தோத்திரம்னா என்ன? அபிராமி பட்டர் சொல்றாரு, ஸ்தோத்திரங்களை சொல்லி வழிபடுவதனால் வழிபடுவதை விரும்புபவள், வழிபடுபவரை விரும்புபவள். வழிபடுவதுங்கிறது செயல், வழிபடுபவர் அப்படிங்கிறது யார் வழிபடுறாளோ அவளை அம்பாள் விரும்புவா. இப்போ நாம சாமியை தேடி போறதுக்கும் சாமி நம்ம பேர்ல அன்பா இருக்கிறதுக்கும் எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. நம்ம சாமியை தேடி போவோம் அப்படின்னா சில நேரத்துல கோவம் வரும், சில நேரத்துல அறியாமை, சில நேரத்துல விலக்கிடுவோம், சில நேரத்துல மற்ற பொருள்களை நேசிப்போம், சாமியை விட்டுருவோம். அதனால ஸ்தோத்திரப்பிரியா அப்படிங்கிற நாமாவளி இந்த அவ்வளவு அற்புதமான விஷயங்களை சொல்றது. அதுல சொல்லி இருக்கிறது எந்த மாதிரி ஸ்தோத்திரத்தை சொல்லியிருக்கா, எதுக்கு முதல்ல ஸ்தோத்திரம் அதை சொல்லுங்கோ அப்படின்னா, ஸ்தோத்திரம் வந்து நமஸ்கார ஸ்தோத்திரம் அப்படின்னா பல விதம் இருக்கு ஸ்தோத்திரங்கள்ல. நமஸ்கார ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கு, பிரார்த்தனா ஸ்தோத்திரம் இருக்கு, விபூதி ஸ்தோத்திரம் இருக்கு, பராக்கிரம ஸ்தோத்திரம் இருக்கு. ஸ்தோத்திரங்களை வந்து 6 விதமா பிரிச்சிருக்கா, ஷட்விதம். இந்த 6 விதமான பயன்பாட்டை தருவது. அதுதான் தமிழ்ல சொல்லுவா ஆற்றுப்படைன்னு சொல்லுவா. ஆற்றுப்படைன்னு என்னன்னா, ஒரு ராஜா கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு யாச்சகம் பண்ணி அவர்கிட்டேருந்து அவரை புகழ்ந்து பாடி அது அவருக்கு பிடிச்சி போய் அவர் வந்து அந்த பாடுற வாளுக்கு நிறைய செல்வத்தை கொடுத்து அனுப்புவார். அப்படி கொடுத்து அனுப்பும்போது வரவன் வந்து திருப்பி அதே மாதிரி ஒருத்தர் வறுமையில இருக்கிறவா அவளுக்கு வேறு பரிந்துரை பண்ணுவார். என்ன பரிந்துரை பண்ணுவார் அப்படின்னா, இந்த மாதிரி ராஜா மிகச்சிறந்த வள்ளல், நான் இப்படிதான் போகும்போது கஷ்டப்பட்டு போனேன், வரும்போது இப்ப சௌக்கியமா வந்திருக்கேன், நீங்களும் போய் பாருங்கோ, உங்களுக்கும் அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் ஆற்றுப்படை.
அதே விஷயம்தான் இந்த இடத்துல ஸ்தோத்திர பிரியாங்கிறது. அம்பாளை கும்பிடுங்கோ அப்படின்னு. இங்க ஸ்தோத்திரம்ங்கிறது என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, எந்த தேவதையினால் தன்னை வழிபடுகிற வழி தானாகவே அங்கீகரிக்கப்பட்டு சொல்லப்படுவதுவோ அதுதான் ஸ்தோத்திரம்னு பேரு. இப்ப lalitha sahasranamam ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது லலிதாவனுடைய ஆக்ஞையினால ஏற்பட்டது, வச்சின்யாதி வாக்தேவதையினால சொல்லப்பட்டது. அவகிட்ட ஒரு உத்தரவு வாங்கிக்கிறோம், அந்த தேவதை கிட்டேயே உத்தரவு. அப்படி அபிராமியினுடைய உத்தரவு வாங்கிதான் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி பாடினா, அது ஸ்தோத்திரம். அப்படி அபிராமி கிட்ட உத்தரவு வாங்கி அவருடைய அருளாலே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி இப்ப ஞான சம்பந்தருக்கு ஞானப்பாலை கொடுத்து அதனால வரக்கூடிய ஸ்தோத்திரங்களை வெளியில வெளிப்பட்டு அருளை செய்தார் சிவபெருமான். இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸ்தோத்திரம்ங்கிறது என்ன அப்படின்னா, சுவாமியினுடைய அனுகிரகத்தினால ஒருத்தருக்கு வரக்கூடிய அவரை பத்தின விஷயங்கள், அதுதான் ஞான சுரூபம். சாதாரணமா ஸ்தோத்திரம்ங்கிறது எழுதப்படுவது அல்ல, யோசித்து எழுதப்படுவதல்ல, ஒரு கவிதையாக எழுதப்படுவது அல்ல. அப்படிங்கிறத நாம கொஞ்சம் கவிதைக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அதனால நாம அதை போட்டு குழப்பிக்க கூடாது. ஸ்தோத்திரம்ங்கிறது ஒரு வரையறுக்கப்பட்டது, அந்த தேவதையினாலேயே அனுகிரகம் பண்ணாதான் ஸ்தோத்திரம். அதனால அதை தான் சொல்றாரு அபிராமி பட்டர் சொல்றார், தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் மின் தோற்றம் ஒரு மாத்திரை பொழுது மனதில் வையாதார். அதுக்கப்புறம் நம்ம அப்புறம் பார்ப்போம் என்ன சொல்றாருன்னா, ஸ்தோத்திரம்ங்கிறது அந்த தேவதையினால அனுகிரகம் பண்ணப்பட்ட பக்தனால வெளிப்படுத்தப்பட்ட சப்த சமூகம். அதுக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, அந்த ஸ்தோத்திரம் அம்பாளா ஆக்ஞினாலேயே சொல்லப்படுறதுனால, அந்த தேவதையினுடைய ஆக்ஞினால சொல்லப்படுறதுனால, தேவதையினுடைய கட்டளையினால் சொல்லப்படுவதனால, அந்த தேவதையே அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்றவாளுக்கு முன்னாடி நின்று அனுகிரகம் பண்ணும். முதல் உத்தரவு அவளே கொடுக்குறா. எந்த தேவதை வணங்கப்படுகிறதோ அந்த தேவதையே அதுக்கு உத்தரவு கொடுத்தாதான் அதுக்கு பேர் ஸ்தோத்திரம். நம் மனசுல கற்பனை பண்ணி இது மாதிரி இருக்கா அப்படின்னு ஒரு கவிதை எழுதுறோம், கவிதைன்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த கவிதைகளை தோத்திரம் என்று சொல்லிவிட முடியாது. தோத்திரம் என்பது தேவதையினால் அங்கீகரிக்கப்பட்டது. அது கரெக்டா தெரியணும். நான் இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன், அதே ஆர்டர் திருப்பி ஒரு ராஜா அரச கட்டளைன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல எல்லாம் ஓலை நாயகம்னு ஒருத்தர் இருப்பார். அந்த ராஜா என்ன பண்ணுவாருன்னா, அந்த பக்கத்துல உள்ளவாள்கிட்ட சொல்லுவா, அவ என்ன சொல்றாளோ அதை ஓலையில எழுதிப்பா, திருப்பி கையெழுத்தாக்கி அதை அரசாணை பண்ணி அவ என்ன நினைக்கிறாளோ அதை முடிச்சு திருப்பி அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவா.
அந்த மாதிரி ஒரு ராஜாவுக்கு தெரியும், இந்த ஆர்டர் போட்டிருக்கோம், நம்ம கையால தான் இந்த ஆர்டர் போட்டோமா, இந்த அரச கட்டளையை பிறப்பித்தோமா அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளைக்கும் அன்றாட விதிகள் கூட அந்த காலத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அம்பாளுடைய ஆக்ஞையினால எது சொல்லப்பட்டதோ அது ஸ்தோத்திரம். இப்ப எதை நீங்க எல்லாம் ஸ்தோத்திரம்னு சொல்றேன்? ஒரு 4-5 ஸ்தோத்திரம் சொல்றோம். lalitha sahasranamam ஸ்தோத்திரம், சௌந்தர்யலஹரி ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரம், திருமுறைகள், ஆழ்வார்கள் பாசுரங்கள், அதெல்லாம் ஸ்தோத்திரம். ஏன்னா அம்பா சுவாமியே நேரடியான அனுகிரகம். அந்த மாதிரிலாம் ஒரு அருவி மாதிரி தமிழ்லாம் வராது. தமிழ் ஸ்தோத்திரங்கிறது எல்லா மொழியிலையும் இருக்கு, அந்தந்த மொழியிலையும் அவ பாடலாம். ஆனா அந்த தேவதையினுடைய அனுகிரகங்கிறது ஊரறிய சொல்லப்பட்டிருக்கணும். அதுதான் ஸ்தோத்திரம்னு சொல்றது. அந்த ஸ்தோத்திரம் என்ன செய்யும் அப்படின்னா மனதை நிலைநிறுத்தும். அந்த தேவதை கிட்ட ஸ்தா அப்படின்னு பேர், நிலைநிறுத்தும். திர அப்படின்னா காப்பாத்தும். மனதை இறைவியினுடைய அருள் குறித்து அந்த தேவதையினுடைய அருளை பெற்றுத்தரும் வண்ணமாக உங்கள் மனதை மாற்றும். இப்ப நமக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், தயவு பண்ணி வேற எந்த நோக்கத்திலும் இதை புரிஞ்சுக்க வேண்டாம். ஒரு செல்போன் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த போன்ல ஹலோ ஹலோங்கிற காதுல வச்சிருந்து சில நேரங்கள்ல ஏரியிலே கிடைக்கிறது இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனா கிடைக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பேசுறவா அதை கேட்கிறவா, அவளுக்கும் இவாளுக்கும் அந்த தொடர்பு, அந்த தொடர்புல இருக்கக்கூடிய பிரச்சனையற்ற பண்பு. அந்த அப்ப ஏறி இல்லைன்னா அந்த குரல் அவளுக்கு கேட்க மாட்டேங்குது, அவ பேசுறது நமக்கு கேட்க மாட்டேங்குது, நமக்கு பேசுறது அவளுக்கு கேட்க மாட்டேங்குது. அப்ப இருவருக்கும் ஒரு சமன்பாட்டு நிலையை தொலைபேசியிலே ஏற்படுத்தி கொள்வதற்கு ஒரு நல்ல ஏரியல் இருக்கிற இடத்துல பேசுங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஏரியல் மாதிரி இந்த ஸ்தோத்திரம் இருவருக்கும் புலப்பட வைக்கும். இந்த ஸ்தோத்திரம் அவளுடைய கட்டளையினால சொல்லப்படுறதுனால நம்மளை கூப்பிடுறான் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதனால அங்கீகரிக்கப்பட்ட ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்றதுன்னு சொல்றது. அதான் அபிராமி பண்றது. தோத்திரம் செய்து தெளிவா சொல்றாரு, செய்து. தோத்திரம் என்பது இறையருளினாலே செய்யப்பட்டது. தொழுவது இறையருளினாலே வருகின்ற பண்பு, மானுடத்திற்கு வருகின்ற பண்பு. அவர் பிரிச்சு சொல்லுவார், சித்தியும் சித்தி தரும் தெய்வம், இறைவன் தந்து நான் அதை பெறுவது சித்தின்னு பேர். அந்த மாதிரி தோத்திரத்தை சொல்றார். அந்த மாதிரி இந்த ஸ்தோத்திரங்களை நாம முழுமையா பாராயணம் பண்றது. தோத்திரம் தொழுது, தோத்திரம் செய்து தொழுது நின் தோற்றம் மனதில்னு சொல்லுவார். இந்த மனதில் ஏன் வைக்கிறதுன்னா அம்பாளுடைய குணங்களை அது வர்ணிக்கும், பராக்கிரமங்களை சொல்லும், இல்ல அம்பாளுடைய புகழை சொல்லும், இல்ல அவளால பக்தர்கள் அடைந்த செல்வத்தை சொல்லும், இல்ல நமக்கு என்ன தேவைங்கிறத சொல்லும், அதை எப்படி கேட்கணுங்கிற முறைப்பாடை சொல்லும். அவ்வளவு விஷயமும் அந்த ஸ்தோத்திரத்துக்குள்ள அமைஞ்சிருக்கும். அதுல லலிதா சகஸ்ரநாமத்துக்கு மேல ஒரு ஸ்தோத்திரமே இல்லை.
அப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்தோத்திரத்தை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அம்பாளே சொல்றா ஸ்தோத்திர பிரியா அப்படின்னு நாமாவளி. இந்த நாமாவளியை நம்ம சொல்லி இறைவியினுடைய அன்புக்கு நாம் பாத்திரப்படுவோம். அம்பாள் நம்மளை தேடி வந்து அனுகிரகம் பண்ணுவா. ஸ்தோத்திரம் இழுத்துன்னு வரும் அம்பாளை. கேட்கிறோம், நம்ம அடிச்சுட்டே இருக்கிறது இந்த ஸ்தோத்திரத்தை பில்ல நம்ம போன் போட்டு ஒருத்தருக்கு அடிச்சுட்டே இருந்தா அந்த கால் போயிட்டே இருக்கும், சத்தம் கேட்டே இருக்குமோ இல்லையோ, வாழ்க்கை தலைவேதனையா இருக்கும். எதுக்குடா இத்தனை தடவை ஃபோன் பண்றேன், நான் எடுக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கிறோமோ இல்லையோ. அந்த மாதிரி அம்பாள் ஒரு நாளைக்கு இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்ல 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 பாராயணம், வேற மற்ற ஸ்தோத்திரங்களை மாறாம ஒரே ஸ்தோத்திரத்திலே மன ஒருமைப்பாட்டுடன் நாம சொல்வோம். அதுவும் பொருள் புரிந்து சொல்வோமே ஆனில் அந்த அனுகிரகத்தை பெற்றுத்தரும் சாதனமாக இந்த ஸ்தோத்திரம் அமையும். தேவதைகளுக்கும் நமக்கும் ஒரு அன்பை அரணை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஸ்தோத்திர பிரியா என்று சொல்லி நாம் வணங்கி பேறு பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.